1999ஆம் ஆண்டு பொது நிர்வாக அமைச்சினால் நியமிக்கப்பட்ட பணம் பலன கமிஷன் அறிக்கையின் பிரகாரம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கென்று சிபாரிசு செய்யப்பட்ட கோரளைப்பற்று மத்தி, கோரளைப்பற்று தெற்கு இந்த இரண்டு பிரதேச செயலகங்களும் இன்னும் அது வர்த்தமானி மூலம் பிரகடனம் செய்யப்படவில்லை. அந்த மக்கள் 25 வருடங்களாக தங்களுடைய ஒவ்வொரு ஒரு சின்ன ஒரு காணி பிரச்சனையை கூட தீர்த்து கொள்ள முடியாமல் அலைந்து திரிகின்ற ஒரு அவல நிலை இருக்கிறது.
இப்படி குளறுபடியான விஷயங்களை அடிக்கடி ஒரு கமிஷனை நியமிப்பதன் மூலம் தொடர்ந்து இழுத்தெடுப்பு செய்யாமல் உண்மையிலே செய்யப்பட வேண்டிய விவகாரம் கிராம சேவகர் பிரிவுகளின் எல்லைகள் கூட இனவிகிதாசார அடிப்படையில் அல்லாமல் நிலப்பரப்பை அடிப்படையாக கொண்டு செய்வதாக இருந்தால் எத்தனை மக்கள் வாழ்கிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு அதை செய்ய வேண்டும். கோரளைப்பற்று மத்தி மேற்கு என்ற ரெண்டு பிரதேசங்களும் 8 சதுர மைலும் 31 சதுர மைலும் தான் இருக்கிறது. இது எந்த அடிப்படையில் நியாயமாக முடியும்? இந்த அநியாயத்தை பற்றித்தான் இந்த மக்கள் இந்த நீதி கோரி நிற்கிறார்கள்.
காணியை பற்றி கதைக்கின்ற போது இந்த குடியிருப்பு காணிகள் மாத்திரம், உறுதி காணிகள் மாத்திரம்தான் தமிழர்களுக்கோ முஸ்லிம்களுக்கோ சொந்தமாக இருக்கின்றது. அந்த பிரதேசங்களில் காணப்படுகின்ற அதிகமான சதுர கிலோமீட்டர் பரப்புகள் இருக்கின்றன என்று குறிப்பிட்டாலும் அது பொதுவான காணிகளாகத்தான் இருக்கின்றன ஒழிய அது தனியாருக்கு சொந்தமான காணியாக இல்லை.
நாங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியிலே நிச்சயமாக இதை நாங்கள் இந்த பிரதேச செயலகங்களுக்கான அங்கீகாரங்கள் நாங்கள் வழங்க வேண்டும். அதே நேரம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த இனங்களுக்கிடையேன ஒற்றுமையோடு நாங்கள் அதனை முன்வைக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இரு மக்களின் ஒற்றுமையோடும் அவர்களது அபிலாசைகளோடும் அவர்களது கருத்துக்களையும் ஒன்று சேர்த்து இதனை தீர்த்து வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
அரசாங்கம் எந்த ஒரு எல்லை நிர்ணய ஆணையக்குழுவை போட்டாலும் எங்களுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் போராட்டங்கள் வெடிக்கும், ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்.
Honorable Member, your time is up.
அது Delimitation committee எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல் வரலாம். அந்த வகையிலே நாங்கள் தான் பேச வேண்டும்.
இந்த நாட்டிலே தமிழீழம் கேட்டு போராடினீர்கள். சமஷ்டி கூட வேண்டாம் என்று சொன்னவர்கள் இன்று கல்முனை பிரச்சனையும் இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகள் தான் இந்த நாட்டில் இருக்கின்ற பெரிய tamil சமூகத்துக்கான பிரச்சனையாக பேசப்படுகிறது.
Honorable Member, your time is up.
எனவேதான் நான் அன்பாக சொல்லுகிறேன், நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம்.
கல்முனையிலும் இந்த நிலைதான். அங்கும் காலத்துக்கு காலம் இந்த பிச்சைக்காரனுடைய புண் என்று சொல்வார்கள். அதை வைத்துக்கொண்டு கடந்த காலங்களிலே அரசியல் செய்ய இருக்கின்றார்கள், செய்தார்கள், இன்னும் செய்ய இருக்கின்றார்கள். ஆகவே இதனை நாங்கள் பல எங்களுடைய சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம், ஜனாதிபதியோடு பேசியிருக்கின்றோம். கல்முனையில் இருக்கின்ற கோரளை பற்றிலே இருக்கின்ற பிரச்சனைகளை உடன் தீர்வு வழங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இதனை பயன்படுத்தி இந்த இன ரீதியான கட்சிகள் இன்னும் நீண்ட காலத்துக்கு அவர்கள் பயணிப்பார்கள் என்ற செய்தியை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம்.
Honorable Member, your time.